Yalpaanam த்தில் ஒரு பணம் கூட இருக்குல்ல பார்த்தீங்கன்னா கங்குமட்டை வேலிகளால்
இப்போ வந்து சரக்கு அம்மியில் அரைச்சி தான் கொடுப்பார்கள். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் வந்து அவ்வாறான பொருட்கள் வந்து கிடைக்கிறது குறைவாக இருக்கிறதால வந்து எங்களுடைய முயற்சியாளர்களே அந்த இடைவெளியை நிரப்புறதுக்காக வந்து சரக்கு தூளை வந்து செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி
அனைத்து உற்பத்திகளையும் ஒரே இடத்துல இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே தரமானது, மலிவானதும். அது நாங்கள் பெற்றுக்கொள்வதுக்கு உண்மையிலேயே தரமான ஒரு இடம் பொருள் தான் இங்கே இருக்கிறது. கலப்படங்கள் அல்லது.
Yalpaanam த்தில் மிளகாய்த்தூளை பொறுத்தளவில் தரமான மிளகாய்த்தூள் எடுக்கிறதுன்றது பெரிய பிரச்சனை. ஆனால்
அதை விட ஃபாரினர்ஸ் கூட அவைக்கு கூட நான் என்னென்ன இதில் தேவைன்றதை அவையின் தேவைகளை அறிஞ்சு கொண்டு நான் செய்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
தனி பத்திய சீரகத்தூள், வறுத்த உளுத்தம்மா, ரசப்பொடி, வறுத்த பயறு, சம்பல் தூள், சம்பல் வந்து.
அனைவருக்குமே வணக்கம். Yalpaanam த்தில் நிற்கிறோம். Yalpaanam பண் இந்த பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ் சந்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ரவுண்டை போட்டு ஒன்று இருக்குது. அந்த ரவுண்டை போட்டாலும் அப்படி எங்கால வரைக்கும் பண்ணைக்கு போகக்கூடிய வீதி இருக்குது. அந்த வீதியில் பார்த்தீங்கன்னா எங்கால் பக்கம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சவர்ணம்னு சொல்லப்படுகின்ற
எங்களுடைய உள்நாட்டு பாரம்பரிய உற்பத்திகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொண்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அனைவருக்கும் ஒரு சிறந்த இடமா இருக்கும். பல இடங்களுக்கு தேடி திரிஞ்சு பல பொருட்களை தேடுற இடத்துல உள்ளூர் உற்பத்திகளை ஒரு இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த இடம் இருக்குது.
இங்கால பார்த்தீங்கன்னா இப்படியே பண்ணைக்கு போகக்கூடிய வீதி. அதுக்கு அந்த இந்த சந்தியில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த பஞ்சவர்ணம் என்ற சொல்லக்கூடிய இந்த கடை. சுற்றி வர பார்த்தீங்கன்னா கருக்கு மட்டைகளால் வந்து வேலி போடப்பட்டிருக்குது. பழங்காலத்தில் இப்படி தான் வேலியெல்லாம் இருந்தது, கருக்கு மட்டை வேலிகள். அதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து காவோலையும் போட்டு மேய்ஞ்சிருக்கணும் கூரையில். பாரம்பரியமான அந்த உணவுகளை காட்சிப்படுத்துகிற ஒரு இடமாக தான், அதோட விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த இடம் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்க்கலாம் நாங்கள் என்ன இருக்குது, என்னென்ன காட்சிப்படுத்தி இருக்கிறோம், என்னென்ன விற்பனை செய்யணும்ன்றது தொடர்பாக நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இதில் என்ன செய்திருக்கீங்க?
இது வந்து பஞ்சவர்ணம்னு சொல்லி உள்ளூர் உற்பத்தியாளர்கிட்ட ஒரு சந்தை, ஒரு காட்சி கூடம்னு சொல்லலாம். Yalpaanam த்தில் இருக்கிற உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இது இதில் வந்து வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களத்தின் ஆதரவும் அனுசரணையோட இந்த இடம் கிடைச்சிருக்கு. அதே நேரம் ஆளுநர் செ செயலகம் வந்து இந்த இடத்தை அமைக்கிறதுல வந்து மாவட்ட செயலகம் எல்லாம் பிரதான பங்களிப்பு செய்து ச எங்களுக்கான இந்த சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்.
இதில் என்னென்ன பொருட்கள் நீங்கள் வச்சுக்கிறீங்க?
Yalpaanam மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உள்ளூர் உற்பத்தி பொருட்களான இதில் இங்கே வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வந்து இப்போ இப்பயும் இருக்குது பனசார் உற்பத்தி பொருட்கள், மற்றது ஆயுர்வேத உற்பத்திகள், மூலிகை சார்ந்த உற்பத்திகள், மற்றது நாளாந்தம் மக்கள் பாவிக்கிற பொருட்கள், தரமான மிளகாய்த்தூள், கோப்பி வகைகள், மற்றது ஆடை சார்ந்த பொருட்கள், அப்படி அப்படியான உற்பத்திகளை இங்கே வச்சிருக்கோம். சத்துமா அப்படியான வகைகள் இருக்குது.
இதே Yal நகரத்தினுடைய ஒரு மைய பகுதியில் கொண்டு வந்து விற்பனை கூடமா நிறுவனம் அப்படின்ற யோசனை ஏன் ஏற்பட்டது?
காலங்காலமாக வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து உள்ளூர் முயற்சியாளர் எதிர்நோக்கிற பிரச்சனையாக வந்து இந்த சந்தை வாய்ப்பு தான் இருக்குது. அதுக்காக வந்து துறை சார்ந்த திணைக்களங்கள், மாவட்ட செயலகம் உட்பட பல்வேறு கண்காட்சிகளை தான் ஏற்பாடு செய்வார்கள். அந்த கண்காட்சிகள் வந்து ஓரிரு வாரங்கள் அல்லது மாதத்தில் ஒரு அல்ல வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை தான் நடைபெறும். ஆனால் ம அதுக்கு பிறகு மக்களுக்கு எவ்வாறு அந்த முயற்சியாளர்கிட்ட உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அந்த வாய்ப்புகள் வந்து இருக்காது. இங்கே வந்து பல்வேறு பிரதேசங்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினஞ்சு பிரதேச செயலர் பிரிவில் இருக்கக்கூடிய முயற்சியாளர் இருப்பினா அப்போ அவை வேறு வேறு பிரதேசங்கள். அப்போ நகர்ப்பகுதியில் மையமாக இருக்கிற இடம்ன்றபடியாக நுகர்வோருக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய மாதிரியான இடத்துல தான் இதை தெரிவு செய்து இங்கே அமைச்சிருக்கிறோம்.
யார் யாருடைய உற்பத்தி பொருட்கள் எல்லாம் இங்க நீங்க காட்சிப்படுத்துறீங்க?
Yalpaanam மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுயதொழிலை செய்கிற முயற்சியாளர்கள், அதாவது துறை சார்ந்த திணைக்களங்களோடு சேர்ந்து அதுகளுக்கு அளவாராக்கள். இப்போ உதாரணத்துக்கு முயற்சியாளர்களை ஊக்கப்படுத்துறதுக்கு அல்லது வளர்க்குறதுக்குன்னு சொல்லி பல்வேறு திணைக்களங்கள் இருக்குது. சிறு தொழில் முயற்சி பிரிவு, தொழில்துறை திணைக்களம், விதாதாவள நிலையம், கைத்தொழில் அபிவிருத்தி சபை, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, இப்படி தேசிய தொழில் முயற்சி அபி அபிவிருத்தி அதிகார சபை என பல பல்வேறு திணைக்களங்கள் இருக்குது. இந்த திணைக்களங்களை எல்லாம் ஒன்றிணைச்சு மாவட்ட செயலகம் வந்து எங்களுடைய அமைப்பை உருவாக்கியிருக்கு. அதே நேரம் அவர்களுக்கும் எங்களுக்குமான ஒரு வலைப்பின்னல், ஒரு சரியான ஒரு தொடர்பாடு தொடர்பு செய்முறையை உருவாக்கி இருக்கிறது. அதில் ஒரு அங்கமாக வந்து வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறது.
மக்களுடைய மனநிலை இப்படி ஒரு இடத்துல உள்ளூர் உற்பத்தியான பொருட்களை வந்து வாங்கணும் அப்படின்ற நிலைமை வந்து எப்படி இருக்குது?
இப்போ இப்போ எதிர்காலத்தில் இனி மாறும். மற்றது எங்களோட நாட்டில் வந்து எங்களோட வளங்களை பாவிக்க தான் அந்நிய செலாவணியை மீதப்படுத்தலாம். நாடு எதிர்நோக்கி இருக்கிற பொருளாதார நெருக்கடிகளில் வந்து ஒன்று இன்றைக்கு ப படித்த இளைஞர்களே அல்லது வேலை வாய்ப்புக்காக போராடி கொண்டு இருக்க வந்து இதுலேயும் பல்கலைக்கழகங்களில் கல்வி முடிச்சாக்கள் கூட எங்களோட முயற்சியாளர் இருக்குன்னு. அப்போ ஒவ்வொருவர்கிட்ட உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வேண்டிக்க வந்து அவர்களோட வாழ்வாதாரம் இருக்குது. அதே நேரம் நுகர்வோனுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு அல்ல இதுவியல் எல்லாம் வந்து ரசாயன கலப்புகள் உணவுகளில் செய்ய மாட்டேனேன். அப்படியான சூழலில் நல்ல உணவும் நுகர்வோனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
வேற என்ன சொல்லுவாங்க? உற்பத்தி பொருட்கள் இருக்கு அப்படின்றத வந்து நீங்க காட்டுவீங்களா?
ஆம், காட்ட முடியும்.
உள்ளூர் உற்பத்திகள் இவர்களிடம் என்னென்ன இருக்குது என்பதை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
ரேகாக்கா, இங்கே வந்து பேக் பாய்கள், பர்ஸ் இதெல்லாமே எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்திலேயே தயாரித்த உற்பத்திகள். அதே நேரம் இது வந்து கறிமிளகாய் தூள், அழகான பேக்கிங்கில் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கறிமிளகாய் தூள் வந்து நானூறுரூவா விலையில் இருக்குது. அதே மாதிரி சத்துமா, சுக்குமல்லி கோப்பி, கறி மிளகாத்தூள். இதில் என்னென்னு சொன்னால் Yalpaanam த்தில் மிளகாத்தூளை பொறுத்தளவில் தரமான மிளகாய்த்தூள் எடுக்கிறதுன்றது பெரிய பிரச்சனை. ஆனால் எங்கள்கிட்டயே நுகர்வோனுக்கு வந்து ஒரு அஞ்சாறு முயற்சியாளர்கிட்ட உள்ள மிளகாய்த்தூள் வகைகள் வந்து கிடைக்குது. அவர்கள் வந்து பக்கத்தில் வந்து மீன் சந்தை மற்ற கறிக்கடைகள் இருக்கிறபடியாக, இறைச்சி கடைகளும் இருக்கிறபடியாக நல்ல மிளகாய்த்தூள்ன்றது கறிக்கு சுவையை கொடுக்கக்கூடியது. அந்த மிளகாய்த்தூள் வகைகளை வந்து நாங்கள் பிரதானமாக இங்கே வச்சிருக்கிறோம். கணக்கு உற்பத்தியாளர்கிட்ட மிளகாய்த்தூள் வகைகளும் இருக்குங்க. இது வறுத்த உளுத்தம்மா இருக்குது. இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து நானூறுரூவா விலையில். இது வந்து கடலைமா. மற்றது கிரிபோசான்னு சொல்லி பாலில் செய்யக்கூடிய சிறுதானிய தானியங்கள் உள்ளடக்கினது. ப உளுந்து, பயறு, கடலை, நல்லெண்ணெய், பசுப்பால், சீனி போன்ற உள்ளடக்கி உடனடியாக சாப்பிடக்கூடிய மாதிரியான பொருள் இருக்குது. அதே மாதிரி க சத்து மாவும் இருக்குது. இது வந்து நேரடியாகவே சாப்பிடலாம். இது சத்து மாவு சீனி தேங்காய் பூ போட்டு குழச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல குரக்கன்மா இருக்குது. மற்றது ஒடியல் மா அப்படியான வகைகளும் இருக்கிறது. மஞ்சத்தூள், மற்றது நல்ல மிளகாத்தூள். அதான் நான் மிளகாத்தூளே எங்களுடைய முயற்சியாளர்கிட்ட பல உற்பத்தியாளர்கிட்ட மிளகாத்தூள்கள் இங்கே இருக்கிறது. சரக்குத்தூள் முந்தியெல்லாம் ஒரு பெண் பருவம் அடைஞ்சா அல்லது குழந்தை கிடைச்சா பிரதானமாக சரக்கு அரைச்சி கொடுப்பார்கள். ஆனால் இப்போ வந்து சரக்கு அரைச்சி அம்மியில் அரைச்சி தான் கொடுப்பார்கள். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் வந்து அவ்வாறான பொருட்கள் வந்து கிடைக்கிறது குறைவாக இருக்கிறதால வந்து எங்களுடைய முயற்சியாளர்களே அந்த இடைவெளியை நிரப்புறதுக்காக வந்து சரக்கு தூளை வந்து செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோப்பி, மல்லி அப்படியான இதுகள் கிடக்கு இருக்கிறது. இதுவும் சரக்கு தூள் தான் சிறிய பேக்கெட்லேயும் இருக்கிறது. அதே மாதிரி மாசி சம்பல், மாசி சம்பல் வந்து இந்த போத்தலில் இருக்குது. இது வந்து தொள்ளாயிரம் ரூபா. இதே மாதிரி சிறிய போத்தலும் இருக்கிறது. கோ கோழி இறைச்சி சம்பல் இருக்கிறது. அப்படி எங்களுடைய முயற்சியாளர்களை வந்து நுகர்வோர் தேவைகள் விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரியான உணவுப் பொருட்களை தயாரிச்சிருக்கிறார்கள். இதில் ஊறுகாய்கள் வந்து மாமிச வகைகள் இருக்குது. இது பாறை மீன் கருவாட்டை சேர்த்து செய்தது. இப்படி ஒவ்வொரு வகையான இது இருக்குது. இது சப்த போசாண்டு சத்து மாவாய்கள். இதில் இந்த தனி பத்திய சரக்கு தூள் இதெல்லாம் புங்குடுதீவில் வந்து சர்வோதய மண்டப அமைப்பு செய்யின அவர்களின் உற்பத்திகள். தனி பத்திய சீரகத்தூள், வறுத்த உளுத்தம்மா, ரசப்பொடி, வறுத்த பயறு, சம்பல் தூள். சம்பல் வந்து தேங்காயோட குழைக்கக்கூடிய மாதிரி இலகுவான முறையில் செய்திருக்கிறோம். அப்படியான உற்பத்திகளும் இருக்குது. கறி வாசனைக்கு போடுற தூளுகள் இருக்குது.
மற்ற குரக்கன்மா இருக்கிறது, பச்சை ஒடியல்மா இருக்கிறது, வறுத்த உளுத்தம்மா. சிறிய பேக்கெட்லேயே இப்போ நுகர்வோனுக்கு வந்து ஒரு மிளகா மிளகாத்தூளை பாவிச்சு பார்த்துட்டு அப்புறம் திருப்பி வந்து வேண்டக்கூடிய மாதிரியே புங்குடுதீவு சர்வோதயம் உற்பத்திகள் வந்து சிறிய அளவில் மிளகாத்தூளை செய்து இந்த சின்ன பேக்கெட் வந்து எண்பத்தஞ்சு ரூபா. அப்போ முதல்ல ஒரு க ஒரு கறியை சமைச்சு பார்த்துட்டு அந்த டேஸ்ட்டை வந்து பார்த்துட்டு அப்புறம் வேண்டக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இந்த பத்தியத்தூள் கூட சிறிய பேக்கெட்டிலே இரு இருக்கிறது. இது இந்த விலை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. மற்ற குறிஞ்சாமா இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து நீரிழிவு நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து எங்களுடைய மக்கள்கிட்ட பெரிய அளவில் இருக்குது. அந்த பாதிப்புகளுக்கு வந்து இந்த குறிஞ்சாமா வந்து அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அதே மாதிரி மெடிக்கேர்னு சொல்லி அவன் மெடிக்கிறீன்னு சொல்லி அவன் இந்த ஆயுர்வேத உற்பத்திகள் இருக்குது. நவகேசினி தலைகளுக்கு வைக்கிற எண்ணெய், அதே மாதிரி தலைவலி தைலம் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஆயுர்வேத டாக்டர் வேலணையிலிருந்து உற்பத்தி செய்கிற நாவல் கோப்பி. இது வந்து நீரிழிவு நோயாளர்கள் பாவிக்கிற கோப்பி. அது இது கொண்டு கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்க முடியும் நீரிழிவு நோயை. இது கரிசலாங்கண்ணி எண்ணெய், தலைமுடி வளர்ச்சி அதற்கெல்லாம் நல்ல. அதே மாதிரி இது அந்த பிரசவித்த இதுக்கு பிறகு பாவிக்கிற அந்த சாராய ஊறல் சரக்குன்னு சொல்கிறது அந்த இது கூட இருக்கிறது, ஆயுர்வேதம் சார்ந்த உற்பத்தி. சீயாக்கா பவுடர் இப்போ எல்லாம் சம்போ அப்படியான இதுகளை தான் பாவிக்கிறோம். ஆனால் சீயாக்கா தான் முன்னொரு காலத்தில் பாவிச்சிருந்தாங்க. சீயாக்கா பவுடர் இருக்குது. இதன் விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா. அதே மாதிரி துளசி பொடி, இந்த இருமல் சளி போன்ற அவ அதுகளுக்கு எல்லாமே இந்த ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கெல்லாம் துளசி நல்லது, அதை பொடியாக்கி இருக்குது. ஆவாரம்பு பொடி இது வந்து மிக முக்கியமான ஒரு பொருள். இன்றைக்கு நீரிழிவு நோய் சார்ந்த பிரச்சனை இருக்கிறார்கள் வந்து நிச்சயமாக இதை பாவிக்க தொடங்குச்சுனே அந்த ஒரு பத்து நாளோ இருபது நாளில் வந்து அவன் நீரிழிவு சார்ந்த பிரச்சனைகள் வந்து கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய அளவில் இருக்கும். அவ்வளோ பெருமதி. இந்த புராண கதைகளில் கூட இந்த ஆவாரம்பூவை பற்றின பாடல்கள் கூட இருக்கிறது. இது மருதாணி பொடி. மருதாணி வந்து கைக்கு பூசுறது, மற்றது அந்த அப்படியான இதுகளுக்கு வந்து பெண்களுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நாவல் பானம். இது பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பேக். இப்போ இதில் வந்து பேக்கை மட்டும்தான் பார்க்குறீங்களா? ஆனால் இதே நேரம் நுகர்வோர் எதை விரும்பினியோ எங்களுடைய உற்பத்தியாளரும் இருக்கிற வழியாக நீங்கள் விரும்புகிற இதுக்கு ஏற்ற மாதிரியான பேக்கை வந்து எங்களோட உற்பத்தியாளர்கள் வந்து செய்ய தயார். இது வந்து ஒரு சாதாரண ஒரு புத்தக பை. இதுக்கும் Yalpaanam த்தில் தயாரிக்கிற புத்தக பை தான். ஆனால் உங்களோட பிள்ளைகளுக்கு எப்படி விருப்பமோ அப் அதே விதத்தில் வந்து எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் ஆர்டர் தந்து கூட செய்விக்கலாம். நிறைய யாருக்கு அன்பளிப்பு செய்ய போகிறோண்டெல்லாம் செய்யலாம். எங்கள்கிட்ட இப்படி பேக் செய்கிறாக்களே நாலஞ்சு முயற்சியாளர் இருப்பினர், அதை விட கூடுதல் ஆட்கள் இருப்பினர். நாங்கள் தொடர்பெடுத்து தரலாம்.
இது பர்ஸ், சிறிய அளவிலான பர்ஸ் இருக்குது. ஓம முறுக்கு, இதெல்லாம் கடலை மாவை பயன்படுத்தி செய்கிற. இதில் வந்து என்ன நன்மைன்னு சொன்னால், எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து இந்த ஆயிரம் மோட்டோ அந்த மனித உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய வாரான இதுகளை வந்து கலப்படங்களை வந்து செய்ய மாட்டார்கள். இது வந்து பகோடா, இது சன் மி உற்பத்திகள்னு சொல்லி செய்யினேன். இதே மாதிரி இது எஸ்பி ப்ராடக்ட்னு சொல்லி மரவள்ளி சீவல். இது பல்வேறு வகையான உற்பத்தியாளர்கிட்ட உற்பத்தி பொருட்கள். இது கற்றாழை பானம். கற்றாழை எல்லாம் கடற்கரை வழியில தான் இருக்கும். ஆனால் அது இப்போ இன்னொருவனுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு பானமாக கிடைக்கிறது கற்றாழை பானம். அதே மாதிரி மாம்பழ பானம் இருக்கிறது. இதெல்லாம் Yalpaanam த்தில் உற்பத்தி செய்கிற உற்பத்திகள். இது மு முட்டமா. இதெல்லாம் ஒரு பிரதானமான விடயம் என்னென்னு சொன்னால், இப்போ முட்டமா வந்து இப்போ அநேகமான பிள்ளைகளுக்கு சாப்பிட தெரியாது. ஆனால் இன்றைக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு பெண் பருவம் அடைஞ்சிட்டாலே முட்டமாக தான் நாங்கள் பிரதானமாக இருக்கும் கொடுக்குற சாப்பாடாக. அதில் கூட நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தி விற்பனை செய்கிறோம். மிளகாத்தூள், இது சத்துமா, உடனடியாக சாப்பிடக்கூடிய மாதிரியான சத்துமா. சளி உள்ளாக்களுக்கு வந்து தூதுவளை ரசப்பொடி, முசுமசுக்க ரசப்பொடி, அதே மாதிரி உலர்த்திய கறிவேப்பிலை பொடி, இப்படி பல்வேறு வகையான பொருட்கள் இருக்குது. இந்த ரசப்பொடி, முருங்கையில பொடி, இது வந்து முருங்கையில தூள் வந்து பிரதானமானது. ஏனென்று சொன்னால் இதில் கறிவேப்பிலையும் பிரதானம், முருங்கையிலையும் பிரதானம். ஏனென்றால் இது கருவேப்பிலை வந்து கொலஸ்ட்ரால், சோறு உள்ளாக்கள் வந்து இதை பாவிக்கலாம். ஒரு தேநீராக குடிக்கலாம். நாங்கள் தேயிலை தேயிலையை தான் இன்றைக்கு தேநீராக குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதே தூளை வந்து சுடுதண்ணியை விட்டுட்டு சீனி கூட தேவையில்லை, இந்த சூட்டோட குடிக்க நல்லதாக இருக்கும். அதே மாதிரி மு முருங்கையில பவுடர், முருங்கையில் வந்து முருங்கையை நட்டால் வெறுங்கையோட போவோம்னு ஒரு பழமொழி இருக்குது. வெறுங்கையோட போவோம்னு சொல்கிற அந்த அர்த்தம் என்னென்னு சொன்னால், வயோதிப காலத்துலேயும் வந்து கொள்ளு பிடிக்காமல் ஒரு கம்பீரமாக போகலாமன்றது. இந்த முருங்கையில தூளில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது. இப்போ ஆன்ம சார்ந்த பிரச்சனைகள், மற்ற மலட்டுத்தன்மை உள்ளாக்கள், அது அப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இது நல்ல. அதே நேரம் இன்றைக்கு ஹீமோகுளோபின்ன்றது அநேகமான வளரும் பிள்ளைகள், அதாவது பருவ பிள்ளைகளில் வந்து குறைவாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள், கர்ப்பிணி தாய்மார் எல்லாம் எதிர்நோக்கிற பிரச்சனை, அதுக்கு இந்த முருங்கையில பவுடர் வந்து பிரதான தீர்வாக இருக்கும். அதே நேரம் இந்த இந்த பவுடரை வந்து நாங்கள் ஒன்று சுடுதண்ணிக்கு போட்டு குடிக்கலாம், அல்லாட்டிய பருப்போ இல்லை உணவோட கஞ்சிகளோட சேர்த்து குடிக்கலாம். இது நாவல் பொடி, நாவல் கோப்பி, நாவல் கோப்பி.
இது சத்து மாவைகள்லாம் இதில் இருக்குது. மற்ற மோர் மிளகாய், மோர் மிளகாய் இருக்கிறது. சத்து மாவைகள் இங்கே வந்து அநேகமாக வந்து மசாலா தூள் இருக்கிறது. அநேகமாக ஆரோக்கியத்தையும் எங்களுடைய பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரியான உற்பத்திகள் தான் இருக்கிறது. இதுலேயும் அநேகமானவர்கள் வந்து பெண்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தங்களுடைய வாழ்க்கை தர கொண் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் வந்து வீட்டில் ஒரு பங்களிப்பு செய்கிற ஒரு பெண்களாக இருக்கிற முயற்சியாளர்கிட்ட தான் அநேகமான உற்பத்திகள் இங்கே கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
இன்னொன்று சொல்ல ஏஞ்சல் பிராண்ட் சொல்லி நான் இங்கே Yalpaanam டவுனில் செய்கிறேன். ஏஞ்சல் இந்தியான்னு சொல்லி இது வந்து எங்க என்னுடைய உற்பத்தி. நான் நீண்ட காலமாக இதை செய்து கொண்டு வரேன். இது வந்து எங்களோட ஸ்ரீலங்கா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான காட்டன் பட் ஒவ்வொரு கஸ்டமரும் என்ன மாதிரியான மெத்தட்ல விரும்பினமோ அதன்படி நான் செய்து கொடுத்து இருக்கிறேன். அதை விட ஃபாரினர்ஸ் கூட அவைக்கு கூட நான் என்னென்ன இதுல தேவைன்றதை அவை இந்த தேவைகளை அறிஞ்சு கொண்டு நான் செய்து கொடுத்துட்டு இருக்கிறேன். மேலும் இப்போ அவைக்கு என்னென்ன தேவைன்னா அதை நான் வந்து இப்போ அவை இந்த கண்டக்ட் நம்பருக்கு வந்து தொடர்பு கொட்டிக்கணும்னு சொன்னால் அவைக்கு என்னென்ன மெத்தட்ல தேவைன்றதை நான் அவைக்கு பூர்த்தி செய்து செய்து கொடுப்பேன். அதுக்கு என் கண்டக்ட் நம்பர் இருக்கு சைபர் எழுபத்தேழு எண்பத்தஞ்சு எண்பத்தொன்று நூற்றி தொண்ணூற்றி எட்டு நம்பருக்கு என்னோட தொடர்பு கொண்டா நான் அவை அவைகளுக்கான தேவையான இதை செய்து கொடுத்துருக்கிறேன்.
வணக்கம். நான் சிறுதொழில் முயற்சியாளர் சங்க தலைவியாக இருக்கிறேன். எங்களோட Yal மாவட்டத்தில் ஒரு சங்கமாக அமைச்சு நாங்கள் இது செய்யறதுக்கு தீர்மானிச்சு நாங்கள். அந்த வேளையில் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்னால் அவங்களோட அரசுனையோட நாங்கள் செயல்படுத்த துவங்கினாங்க. பெண்கள் தலைமத்துவத்தில் உள்ளவ செய்யப்பட்ட பொருட்கள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. சகல உணவு வகைகளும், மிக்சர், பவோடா, பரசார் உற்பத்திகள், ஆடைகள், நிறைய உற்பத்தி பொருட்கள் இங்கே இப்போ காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே தரமானது, மலிவானதும், அது நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு உண்மையிலேயே தரமான ஒரு இடம் பொருள் தான் இங்கே இருக்கிறது. கலப்படங்கள் அல்லது ஒரு அஜினமோட்டோ அப்படி அந்த கலப்படங்கள் எதுவுமே இல்லை. உணவு வகையை பார்த்தா பொடியல்மா, புழுக்கொடியல்மா, பனங்கட்டி, எண்ணெய் வகைகள், ஒயில் வகைகள், இப்படி நிறைய இருக்குது. இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நிறைய இருக்குது. உண்மையிலேயே இந்த பெண்கள் தலைமைத்துவத்தை முன்னேற்றி விற்கிற நீங்கள் இந்த இதில் வந்த பொருள்களை கை வேண்டலாம், வேண்டி அவங்கள்ட்ட தொழிலை மேலும் மேலும் நீங்கள் வளர்க்குறதுக்கு உதவி செய்யலாம். Yal மாவட்டத்தில் பண்ணையில் பண்ணைக்கு முன்னுக்கு பஞ்சவர்ணம் என்று சொல்லி இந்த சங்கத்தால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து எல்லா திருப்பியும் சொல்கிறேன், எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. மலிவான விலையில் பொருட்கள் இருக்குது, தரமாக இருக்குது.
எப்போ இது திறந்திருக்கும்.
இது வந்து திறக்கிறது திங்களில் இருந்து வெள்ளி தவிர மற்ற ஏனைய நாட்கள் ஆறு நாளும் இங்கே இருக்கும். ஒன்பது ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் அஞ்சரை வரைக்கும் இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும்? சரி, ஒரு ஆள்கிட்ட நீங்க ஒரு உற்பத்தியாளர் இருந்து பொருளை கொள்ளணும் சரிங்க தானே, அதுல இருந்து இங்க விற்பனைக்கு வர்ற வரைக்கும் அவைகிட்ட நீங்க கடனுக்கு வாங்குறீங்க, அது வாங்கி போட்டு வித்து கொடுக்குறதா, அப்படி என்ன விஷயம் நடக்குது?
இல்லை, அவங்க வந்து பொருளை விற்கிறாங்க, நாங்கள் வில விற்ப விற்பனை செய்து கொடுக்குறோம். அதில் அவங்க இருபது வீதம் எங்களுக்கு செய்வாங்க, அந்த சங்கத்துக்காக தருவாங்க.
தருவாங்க. என்ன மாதிரி மக்களுடைய அப அபிப்பிராயம் இருக்கு தொடர்புல?
உண்மையிலேயே மக்களுடைய அபிப்பிராயம்ன்றது உண்மையை அது பிரியோசனமான ஒன்று அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ இதில் அவங்கள்ட்ட முன் முயற்சியிலும் கூட இருக்குது.
Yal மாவட்டத்தினுடைய உற்பத்தியாளர் மட்டும்தான் இருக்கா, வேற வேற மாவட்டம் இருக்கா?
இப்போ சத்தியமே எங்களுடைய Yal மாவட்டத்தை தான் நாங்கள் செய்கிறோம்.
எதிர்வரும் காலங்களில்
இனி வருங்காலங்களில் வரலாம், அதுக்கான ஆயத்தம் செய்கிறோம், வெறும் யோசிக்கிறோம். ஆனால் கூடுதலாக எங்களோட உள்ளூர் உற்பத்தி Yal மாவட்டத்தில் தான் இந்த சங்கம் அமைக்கப்பட்டபடியாக உள்ளூர் உற்பத்தியே நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளில் செயல்படுத்துகிறோம்.
உங்களோட தொடர்பு கொண்டு இந்த பொருட்களை ஏதாவது வெளியில இருக்கிற ஆட்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா என்ன முறையில பெற்றுக்கொள்ளலாம்,
கட்டாயம் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன முறையில அதை பெற்றுக்கொள்ளலாம்,
ஆ என்ன முறையில்னு சொன்னால், இப்போ நீங்கள் எங்களோட கண்டாக்ட் நம்பர்களை நாங்கள் ரெண்டு பேர்ட்ட நம்பர் தரோம். நான் நான் தலைவி, உபதலைவர், ரெண்டு பேர்ட்ட நம்பரில் ரெண்டு பேர்ட்ட நம்பரும் உங்களுக்கு தாரோம். நீங்கள் அதில் அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்களோட தொடர்பு.
அதை அப்படி சொல்லிவிட்டீங்கன்னா கொஞ்சம்
எந்த நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு எழுபது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. என் பேர் Kavitha. Normal number. WhatsApp number சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தொம்பது எண்பத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தெட்டு வாட்ஸ்அப் நம்பர். உபதலைவற்ற நம்பர்
நான் போட்டு.
அதில் போட்டு விடுவேன்.